Taste Daily.
தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்துத்தான் இந்த மாநாடு. மோடிக்காகவும் எதிராக நடத்துறோம், அதே நேரத்தில் தளபதி ஸ்டாலினுக்கு எதிராக நடத்துறோம். இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
எதிராக தான் நடத்துறீங்க.
அப்ப யாருக்கு எதிராக நடத்துறோங்க? இந்திய அரசாங்கமே பூரணமான மதுவிலக்கை உருவாக்கி பண்ண முடியும்.
இந்திய அரசுன்னு சொல்லி நீங்க வந்து இந்திய அரசு மேல பழிய போட்டு தப்பிக்கிற மாதிரில இருக்கு. அதான் அமைச்சர் முத்துசாமி சொல்றாரு, படிப்படியா நான் குறைப்போம், மதுவிலக்கு ஏற்படுத்துவோம்.
படிப்படியாக குறையுங்கள். வாழ்த்துக்கள், பாராட்டு, அட்டவணை வழங்குங்க. வாயில சவுடால் விடாதீங்க.
ஏன் சார் இவ்வளவு நெருக்கடி நீங்க கொடுத்தாலும் கூட பெருந்தன்மையா வந்து
நெருக்கடி நெருக்கடி சொல்லாதீங்க பிரதர், தயவு செய்து நெருக்கடி சொல்லாதீங்க. இது எங்களுடைய உரிமை.
இப்ப எக்ஸ் தளத்துல பதிவிட்டு நீக்கிய பிறகு பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு. தன்னுடைய அட்மின் பதிவிட்டதாக திருமாவளவன் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதை ஏன் நீக்கினாருன்னு தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கோட் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. திமுக கண்டு பயப்படுறாரா திருமா?
நிறைய பேர் திசை திருப்பி விடுறாங்க, ஏடிஎம்கேல போறதுக்கு வேலை பண்றாங்க, அதுவாக்கு இதுவாக்கு. நம்ம ஏம் என்ன? மதுவை ஒழிக்க வேண்டும். இப்ப கட் பண்ணி தானே போட்டாங்க, முழுசா அரை மணி நேரம் இதை போடுங்க. யாரை பார்த்து விடுதலை சிறுத்தை பயப்படலைங்க. பயந்தமா மாநாடு அறிவிக்க முடியுமா? 163 கொடிகளை இதுவரைக்கும் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கள் கொடிகளை அவர்கள் ஏற்ற விடாமல் தடுத்திருக்கிறார்கள். ஒரு கோடி இல்ல, 2 கோடி இல்ல, 163 திமுக அரசாங்கம்.
163 கோடி திமுக ஆட்சியில உங்களுக்கு பெரிய அளவு நெருக்கடி கொடுக்குறாங்கன்றீங்க. அரசு தமிழ்நாடு அரசு விசிகாவுடைய வளர்ச்சியை தடுக்குதுன்னு சொல்றீங்க. இதெல்லாம் சொல்லி இன்னும் கூட்டணியில தானே தொடர்ந்துட்டு இருக்கீங்க.
நாய்களைத்தான் சொல்றேன், எழுதி போடுங்க.
இவர்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசின் கீழே வரக்கூடிய அதிகாரிகள்
நான் தான் சொல்றேங்க, நான் சொல்ற கேளுங்க. எங்க கொடியை எவன் தடுத்தானோ அவங்க பூரா பயலுக. இன்னும் சொல்றேன், அவங்க பூரா சாதி வெறியங்க. ஓப்பனா சொல்றேங்க. கொடியை வந்து ஏத்த விடாம செய்யறாங்கன்னா என்ன? எவ்வளவு நாங்க பொறுமையா இருக்கிறது?
இல்ல, அது விதிகளை மீறி நீங்க பண்றப்போ கேட்கதான் அதிகாரி.
இன்னைக்கே என்ன?
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளைஞரணி மாநில செயலாளர் திரு sangathamizhan அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
ஆட்சியிலும் அதிகாரம் வேணும், பங்கு வேணும், அதிகாரத்திலும் பங்கு வேணும், அதையும் தாண்டி எளிய மக்களுக்கும் சாதாரண மக்களுக்கும் அதிகாரம் வேணும் அப்படின்ற ஒரு கோஷத்தை முன்வச்சது கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய தலைவர் வந்து தொடர்ந்து பல மேடைகளில் பேசிட்டு வந்திருக்கிறாரு. ஆனா இப்போது அந்த பேச்சு அப்படின்றது அந்த பழைய வீடியோவாக இருந்தாலும் கூட அந்த பேச்சு அப்படிங்கிறது மீண்டும் திமுகவுக்கு எதிராக அந்த பேச்சை வந்து இந்த நேரத்துல பதிவிட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு வாதம் இப்ப எக்ஸ் தளத்துல பதிவிட்டு நீக்கிய பிறகு பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு. தன்னுடைய அட்மின் பதிவிட்டதாக திருமாவளவன் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதை ஏன் நீக்கினாருன்னு தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கோட் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. திமுக கண்டு பயப்படுறாரா திருமா?
விடுதலை சிறுத்தைகள் யாரை கண்டும் பயப்படவில்லை, அது வரலாறு. RSS வந்து எதுக்குறதுக்கு இந்தியாவில் எவனுக்குமே துணிவு இல்லை. எவனுக்குமே நான் சொல்றேன், அழுத்தமா போட்டுக்கிறேன், எவனுக்குமே எவனுமே இல்லைங்க.
வேற யாருமே இல்லையா? அப்ப?
RSS நேருக்கு நேர எதிர்க்கின்ற ஒரே அமைப்பு இந்தியாவிலே விடுதலை சிறுத்தைகள் தான். பிஜேபி எதிர்ப்பாங்க, மற்ற கட்சி எதிர்ப்பாங்க, ஆனா RSSனா மூத்திரம் போயிடுவாங்க. அவங்களே எதிர்க்கிற ஆட்களுக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு மற்றவங்கெல்லாம் ஒரு ஆளே இல்லை, ஒரு பொருட்டே இல்லை. கொள்கை ரீதியாலும் சரி, கோட்பாடு ரீதியாலும் சரி, களத்திலையும் சரி. அதனால தேவையில்லாத அந்த கொஸ்டினை வைக்காதீங்க. நான் உங்க கேள்விக்கு நான் வர்றேன். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றது எங்க தலைவருடைய முழக்கம். கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் அப்படின்றது எங்க கொள்கை, எங்க கோட்பாடு. என்னது? கடைசி மனுஷனுக்கு நீங்க குடுறா ஜனநாயகத்தை, அவனுக்கு அள்ளி கொடு ஜனநாயகத்தை. நீ மட்டும் என் பாக்கெட்ல வச்சுக்கிற, அவனுக்கு அதிகாரத்தையும் கொடு. இப்ப எங்க தலைவருடைய அமைப்பயத்திலும் புத்தகங்கள் இருக்காரு, உங்களுக்கு தெரியும். அந்த புத்தகத்தோட மைய புள்ளி என்னன்னு நீங்க சொல்ல நினைக்கிறீங்க? அதிகாரம் பரவாமல் ஜனநாயகம் மலராது, அரசியல் அமைப்பாக திரளாமல் ஆதிக்கம் வீழாது. அரசியலும் அதிகாரமும் பொது சொத்து, அதை அனைவருக்கும் பகிர்ந்தாலும் ஜனநாயகம். அப்ப ஜனநாயகத்தை எல்லாத்தையும் கொடுன்னு நாங்க ஒரு முழக்கத்துல வர்றோம். எங்க தலைவர் பேசுனது எங்க அட்மின் என்னன்னா, காஞ்சிபுரத்துல அதே பேச்சை தலைவர் 2 நாளைக்கு முன்னாடி பேசுறாரு. இது பழைய பேச்சு, ஆனா இது வந்து அவங்க போட்டது புது பேச்சு. அதான் அந்த தம்பிக்கு பிடிச்சிருக்கு, எடுத்து போடுறேன். அப்ப எடுத்து போட்டதுமே கொஞ்ச நேரத்துல ஏன் எடுக்கிறேன்? நான் நேரடியாக கேட்டேன் போன் பண்ணி, என்ன அட்மின் என்ன ஏன் பயந்துட்டியா, ஏன் எடுத்து அப்படின்னு சத்தம் போட்டேன்ல. போட்டதுல நான் ஒன்றும் தப்பா சொல்ல. அந்த தம்பி என்ன சொல்றான்னா, ஒரு பாயிண்ட் கரெக்ட் தான். இப்ப நம்ம அந்த பாயிண்ட் இப்ப எடுத்து போட்டதுமே ஏற்கனவே நம்ம மாபெரும் மாநாட்டிற்கான ஒரு யுத்த களத்துல நம்ம நிக்கிறோம். எந்த மாநாடு? மகளிர் மாநாடு, மதுவை ஒழிக்க வேண்டும் என்று. அதவே நிறைய பேர் திசை திருப்பி விடுறாங்க. ஏடிஎம்கேல போறதுக்கு வேலை பண்றாங்க, அதுவாக்கு இதுவாக்கு. நம்ம ஏம் என்ன? மதுவை ஒழிக்க வேண்டும், அந்த ஒற்றை கருத்து. அப்ப இந்த நேரத்துல இதை போட்டோம்னா அப்ப ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு ஒருவேளை போய் கேட்கிறாங்க ஒரு அப்படின்னு போட்டுருவாங்க. அதனால இப்ப எடுத்திருக்கிறேன், இப்ப நான் சொல்லிட்டேன், திருப்பி அட்மின்ட்டே சொல்லிட்டேன், எங்க தலைவர்கிட்ட சொல்லிட்டேன், முழுசா போட சொல்லியிருக்கிறேன். இப்ப கட் பண்ணி தானே போட்டாங்க, முழுசா அரை மணி நேரம் இதை போடுங்க. யாரை பார்த்து விடுதலை சிறுத்தை பயப்படலைங்க. பயந்தமா மாநாடு அறிவிக்க முடியுமா? மாநாடு நடத்த முடியுமாங்க?
இல்ல, இருந்தாலும் பூசி தானே முழுகுறாரு ஒவ்வொரு பேட்டிலையும் வந்து ஒரு தெளிவான ஒரு, இப்ப யாருக்கு எதிராக மாநாடு நடத்துறீங்க?
பூசி மொழுகுதல் என்பது ஒரு தலைவனுக்கான பக்குவம், ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம், அவருடைய ஒரு நுட்பம், அவருடைய அறிவு திறன். நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க. நாங்க தான் இளைஞரணி, இளைஞரணியுடைய மாநில செயலாளர். எங்க தலைவர் வந்து எங்களே சொல்றாருல்ல, அளவுக்கு மீறி பேசாத, அடக்கமா பேசு, பக்குவமாய் உரையாடும் பண்புகள் வளர்ப்போம், யாரையும் பழிக்கும் இழிக்கும் பழக்கம் தவிர்ப்போம்னு எங்களை சொல்லித் தர்றாருல்ல. உரிய இடமறிந்து உரையாடல் வேண்டும், வீணில் உளறிடும் வெறும் பேச்சை தவிர்த்து வேண்டும்ன்றாருல. அப்ப அப்படிப்பட்டவர் அப்படித்தானே பேசுவாரு. அதை போயிட்டு நீங்க வந்து முழுகணும்ன்ற, யாருக்குங்க முழுகணும்? யாரங்க முழுக சொல்றீங்க?
மதுவிலக்கை அமல்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கை பிரதானமா வைக்கிறீங்க. அந்த மதுவிலக்கை அமல்படுத்தணும் அப்படின்னா நீங்க யாருக்கு எதிராக அங்க குரல் எழுப்பணும், யார்கிட்ட டிமாண்ட் வைக்கணுங்கிற கேள்வி வருது இல்ல?
ஆமா,
அங்க நீங்க அந்த டிமாண்ட் வைக்கிறதே நீங்க வந்து திமுகவுக்கு எதிராக தான் வைக்கிறீங்கன்றதை தானே இப்ப பரவாயில்ல பேசுறாங்க.
பேப்பர்ல எடுத்து பாருங்க, எங்க தலைவர் கொடுத்த அறிக்கையில பாருங்க, தெளிவா சொல்லியிருக்காரு. இந்திய அரசாங்கமே, ஒன்றிய அரசாங்கமே பூரண மதுவிலக்கை உருவாக்கு, உறுப்பு எண்
இல்ல, பல இடங்கள்ல தோத்து போன ஒரு ஒரு
உறுப்பு எண் 47 பிரகாரம் பூரண மதுவிலக்கை உருவாக்கு, நம்பர் 1. அதே நேரத்தில் தமிழக அரசாங்கமே படிப்படியாக மதுவை க்ளோஸ் பண்ணு சொல்லிட்டோம்ல, அப்புறம் என்ன மேட்ரு சொல்லுங்க. அப்புறம் யாருங்க இதை யோசிக்கிறீங்க?
இல்ல, இப்ப இந்த விஷயம் அப்படின்றது மதுவிலக்கு விவகாரத்துல பல கட்சிகள் வந்து இதுக்கு முன்னாடி இதுக்கு தொடர்பாக திமுகவே வந்து தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தாங்க. அது தோல்வியில முடிஞ்சிச்சு. மிகப்பெரிய அளவுல அது ஒரு பெரிய ஒரு தோல்வியை வந்து திமுக சந்திச்சதுனாலதான் இன்னைக்கு வந்து அவங்க இந்த விவகாரத்தை பெரிய அளவுல கையில எடுக்கல. இப்ப மீண்டும் நீங்க கையில எடுக்கிறதுனால திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறீங்கன்ற பார்வை வருதுல்ல.
தப்பு. அன்னைக்கு தோத்து போனாங்கன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அது மது இல்லை. மது ஒழிப்புல மக்கள் தெளிவா இருக்கிறேன்.
இல்ல, அப்ப ஏன் 2016 வச்ச ஸ்டாண்டா இப்ப வைக்கல 2021 தேர்தலுக்கு?
அது அங்க போய் கேளுங்க. 2016 தெளிவாக தளபதி ஸ்டாலின் தமிழக முதல்வர் அவருடைய தேர்தல் அறிக்கையில வச்சாரு. அது மட்டுமல்லாது அவர் என்ன செஞ்சார், இன்னொரு கருத்து, அவங்க வீட்டுக்கு முன்னாடி கருப்பு சட்டையை மாட்டிக்கிட்டு லெப்ட் சைட்ல வந்து அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின், இந்த லெப்ட் சைட்ல அவ அன்பு தங்கை கனிமொழி பேசினாங்களா பேசலையா? அக்கா கனிமொழி சொன்ன டயலாக்கை நான் திருப்பி ஞாபகப்படுத்துறேன். இங்க வந்து இந்த கள்ளச்சாராயம் இருக்கிறனால, இந்த மது இருக்கிறனால தமிழ்நாட்டுல விடோஸ் அதிகமா இருக்கிறாங்க, இளம் விதவைகள் அதிகமா இருக்கிறாங்க சொன்னார்ல.
இளம் விதவைகள் அதிகமா இருக்கிறாங்க.
அப்புறம் இப்ப என்னவா, ஏவா இப்ப வந்து ஏன் வந்து மூடல? அதை கேட்போம்ல, கூட்டணியில இருந்தாலும் அதை பாராட்டுங்க.
இல்ல, அப்ப திமுகவுக்கு எதிராக தான் இப்ப நடத்துறீங்க.
அதுக்கு அடுத்து நாங்க வந்து யாரு திமுகவுக்கு எதிராக மட்டுமல்ல, இந்திய அரசாங்கத்திற்கு எதிராக நடத்துறான்.
அப்ப திமுகவுக்கு எதிராக தான் நடத்துறீங்க.
இந்திய அரசாங்கத்தில் யாரு? மோடி. மோடிக்காகவும் எதிராக நடத்துறான். அதே நேரத்தில் தளபதி ஸ்டாலினுக்கு எதிராக நடத்துறான். இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
எதிராக தான் நடத்துறீங்க.
அப்புறம் யாருக்கு எதிராக நடத்துறவங்க? என்னங்க பேசி இருக்கிறீங்க?
இல்ல, இப்ப மது ஒழிப்பு அப்படின்றது இல்ல இல்ல மது இல்ல அந்த அதை தான் நானும் கேட்கிறேன்.
கையெழுத்து நாங்க போட முடியுமா? எங்க தலைவர் வந்து கையெழுத்தை போட்டு ஒரே நாள்ல வந்து மது மூடுவாரா?
இப்போ நீங்க கூட்டணி கட்சி, ஒரு கூட்டணி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இன்னும் கூட்டணியில தான் திமுக கூட்டணியில தொடர்ந்துகிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல, கூட்டணி தேர்தல் கூட்டணி, ஆட்சிலாம் இல்லை.
இதுல
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தை பங்கு எங்களுக்கு எதுவும் கொடுக்கல. அந்த வார்த்தை கரெக்டாக இது பண்ணிருங்க.
அதுக்கு தான் இன்னைக்கு போட்டார் ட்வீட்டு.
எங்களுக்கு கொடுக்கல. அது வந்து ஒன்லி அவங்க வந்து கூட்டணியிலிருந்து வெற்றி பெற்றா அவங்க மட்டும் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. அடுத்து
இல்ல, இப்ப இந்த விவகாரத்துல அப்ப இது எல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான நெருக்கடிகளை திமுக கொடுக்குறாங்க. வரக்கூடிய 2026 தேர்தலுக்கு இப்போதிலிருந்து இவங்க நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பாக்குறேன்.
எங்களுடைய நோக்கம் யாருக்கும் நெருக்கடி கொடுப்பது அல்ல. பூரணமான மதுவிலக்கை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும், தமிழக மக்கள் மனதில் உருவாக்க வேண்டும். அதுக்கு இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் விளக்கமாக சொல்றேன், எளிமையாக சொல்றேன். என் கட்சியுடைய லோகோவை பார்த்துருப்பீங்க, எங்கள் கட்சியுடைய அந்த முக்கியமான வழிகாட்டியில பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா முதல் படமாகவே ரெட்டமலை சீனிவாசனை போட்டிருப்போம், அயோத்திதாச பண்டிதரை போட்டிருப்போம், காகிதம் இல்லத்தை போட்டிருப்போம், கர்ம வீரர் காமராஜரை போட்டிருப்போம். பார்த்துருக்கீங்களா? கர்ம வீரர் காமராஜர் இருப்பார், தந்தை பெரியார் இருப்பார், மார்க்ஸ் இருப்பார். அடுத்து யார் இருப்பார்? தந்தை பெரியாருக்கு எடுத்து மார்க்ஸ் எடுத்து புரட்சியாளர் அம்பேத்கர் இருப்பார், எங்க தலைவர் இருப்பார். இவங்க யாருமே மது அருந்துறது இல்லை. இப்போ நான் சொன்னேன்லங்க, யாருமே மது அருந்துறது இல்லைங்க. அந்த வழியில தாங்க எங்கள் தலைவர் இன்னைக்கு இருக்கிறாரு. என் கட்சியிலையும் இளைஞர்களை யாரும் மது அருந்த கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடே நாசமா போறதுக்கு நீங்க காலையில் சாயந்தரம் கேமரா தூக்கிட்டு போங்க, வெளியில போய் பாருங்க, தமிழ்நாடே போய் தள்ளாடுது. இது எல்லாமே பார்த்துக்கிட்டு அவர் கம்முன்னு இருப்பாராக்குங்க தமிழக முதல்வர். தமிழக முதல்வர் நீ சிறப்பாக பயிற்சி சொன்னார். கேட்டதுக்கு என்ன சொன்னார்னா, அன்பு சகோதரர் தொல் திருமாவளவன் சொல்லிவிட்டார். தேர்தல் என்பது வேறு, சமூக விடுதலை என்பது வேறு.
அதுக்கான விளக்கத்தை
அப்ப வேறு வேறுதான். ஆனா சமூகத்துல இருக்கிற பிரச்சனை சாராயம், சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை கள்ளச்சாராயம், சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை மது, சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை போதை.
இல்ல
அதை வந்து முழுமையாக தடை செய்யுங்க. அடுத்த கேள்வி நான் பத்திரிகை தான் கேட்டிருப்பேன். உங்க பத்திரிகையாளர் ஒண்ணுமே அடுத்த கேள்விக்கு போல.
இல்ல இப்ப அவர் சொல்லிட்டு இந்த விஷயத்த சொல்லிட்டு தப்பிக்கிறாருங்கிறீங்களா திரு ஸ்டாலின்?
யாரு? ஆமா, நான் நேரடியாக தாங்க சொல்றேன், மறைச்சா சொல்லுங்க. நாங்க ஒன்றும் பயந்தான் இல்லை, நாங்க விடுதலை சிறுத்தையோட இளைஞரணி யாருக்கும் பயப்படல, மக்களுக்கு மட்டும்தான் பயப்படுவோம். அப்புறம் ஏன் மதுவை மூடல? நான் கேட்கிற கேள்வி, மது கடையில ஏன் மூடல?
மதுக்கடையில
மூடுங்க, முதல்ல மூட சொல்லுங்க. எத்தனை பேர் செத்து சுண்ணாம்பாயி போய்கிட்டு இருக்கிறேன்.
இல்ல, மதுக்கடைகளை மூடுனா இந்த பக்கம் கள்ளச்சாராயம் இன்னும் பெருகும், அதிகரிக்கும்.
அப்ப கள்ளச்சாராயத்தை மூடுனா ஒண்ணு செய்ய சொல்லுங்க.
இன்னும் வந்து மதுக்கடைகளுடைய அந்த மதுக்கடையினால உயிரிழப்பு சம்பவத்தை விட இந்த கள்ளச்சாராய மரணங்கள் அதிகமாகுன்றாங்கல்ல.
இந்த சாராய தடுங்க, எல்லாத்தையும் தடுங்க. அதுக்கு தானே அரசாங்கம் ஆட்சி அதே அதிகாரத்துல உங்களை போய் ஏன் உட்கார வச்சிருக்கிறாங்க? நாங்க தான் ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டு உங்களை உட்கார வச்சிருக்கிறோம்ல.
இல்ல, சரியான ஒரு நெறிமுறைகளை நம்ம ஏற்படுத்தாம உடனே நீங்க வந்து மதுக்கடைகளை மூடணும் அப்படின்னு சொல்றாங்க.
படிப்படியாக குறையுங்கள், படிப்படியாக குறையுங்கள்.
அதான் அமைச்சர் முத்துசாமி சொல்றாரு, படிப்படியா நான் குறைப்போம், மதுவிலக்கு ஏற்படுத்துவோம்.
வாழ்த்துக்கள், பாராட்டு, அட்டவணை வழங்குங்க. வாயில சவுடால் விடாதீங்க. அட்டவணையை போட்டு அடிச்சு பிரிண்ட் பண்ணி தமிழக முதல்வர் அவர்களை வெளியிடுங்கள்.
ஏன் சார் இவ்வளவு நெருக்கடி நீங்க கொடுத்தாலும் கூட பெருந்தன்மையா வந்து
நெருக்கடி நெருக்கடி சொல்லாதீங்க பிரதர், தயவு செய்து நெருக்கடி சொல்லாதீங்க. இது எங்களுடைய உரிமை. ஏங்க அங்க போனவங்க கள்ளக்குறிச்சிக்கு எங்க தலைவர்கிட்ட வந்து இளம் பெண்கள்ங்க, இளம் பெண்கள், விதவையான பெண்கள் அழுகுறாங்க. ஒரு பேரை சொல்ல, சான்சிராணி, 30 வயசு, 3 வந்து பிள்ளைங்க. என்ன தப்பு பண்ணாங்கன்னா கள்ளச்சாரத்தை குடிச்சு விட்டாங்க. இதுக்கு யார் காரணம்? அரசாங்கம் தானே காரணம். அரசாங்கம் ஏன் அதை வந்து விட்டுச்சு? அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு
இல்ல அப்போ தமிழ்நாடு அரசை கண்டித்து வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி VCK சார்பில் மகளிர் அணி மாநாடு நடத்துது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நீங்க எங்க தலைவர் கொடுத்த அறிக்கையை மீண்டும் ஒரு முறை தெளிவாக படியுங்கள்.
இல்ல இந்தியா இல்ல
அறிக்கையில் இறுதியாக அவர் கொடுத்திருக்கிறார், இந்திய அரசாங்கமே பூரணமான மதுவிலக்கை உருவாக்கு, தமிழக அரசாங்கமே அட்டவணையை வழங்கு, படிப்படியாக மதுவை ஒழிப்பதற்கு அட்டவணை வழங்குன்னு போட்டோம்.
இல்ல அதுல
நீ புரியாம போயிட்டு நாங்க என்ன பண்ண முடியும்?
இல்ல இந்திய அரசுன்னு சொல்லி நீங்க வந்து இந்திய அரசு மேல பழிய போட்டு தப்பிக்கிற மாதிரிலாம் இருக்கு.
பார்லமெண்டத்துக்கு நாங்களும் ஓட்டு போட்டிருக்கோம். இந்தியாவில தான் வாழ்றேன் நான். நான் ஒன்றும் பாகிஸ்தான்ல வாழல, நான் ஒன்றும் லண்டன்ல வாழல. அப்ப என் நாடு
தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னா அதை தானே முதல்ல கேட்பாங்க.
எப்படி?
நீங்க முதல்ல இங்க இருக்கக்கூடிய மதுக்கடையில மூடுறதுக்கு என்ன போராட்டம் நடத்துறீங்க கேட்பாங்கல்ல.
அதுதான் நடத்துறேன் கள்ளக்குறிச்சியில வந்து கலந்து கொள்ளுங்கள் பெண்களை.
அதைத்தான் கேட்கிறேன், தமிழ்நாடு அரசுக்கு எதிரான போராட்டமான்னு கேட்கிறேன்.
முழுக்க முழுக்க இங்க தெளிவா சொல்றேங்க. i tamil நேயர்களுக்கே மக்களே, நெறியாளர் கேட்கிறாரு, இது யாருக்கு யாருக்குன்னு. தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்துத்தான் இந்த மாநாடு. எதற்காக எதிர்க்கிறோம் என்றால், நீங்கள் முழுமையான ஒரு மது விலக்கு திட்டத்தை நீங்கள் பிரகடனப்படுத்துங்கள். IAS அதிகாரியும் படித்த அதிகாரிகளையும் சாராய வைக்க விடாதீங்க. சாராயத்தை குடிச்சுப்புட்டு மக்கள்லாம் அழிஞ்சு போறேன், செத்து போறேன், அதை பார்த்து கொண்டு நாங்கள் இருக்க முடியாது. வேற என்ன?
இல்ல இந்த விஷயத்துல இதற்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த மாநாடு தொடர்பாக தலைவர் பேசும்பொழுது கூட அப்போ ஒரு விஷயத்தை கோட் பண்ணி சொல்றாரு, அதிமுக இருந்தா கூட பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லி. அது ஒரு தன்னியல்பா தான் சொன்னேன்ற விஷயத்தையும் வந்து இன்னைக்கு பேட்டியில சொல்லியிருக்கிறாருன்னு வச்சுக்கங்களேன். ஆனா இருந்தாலும் கூட அதிமுகவினர் இதை வரவேற்கிறாங்க, இது சம்பந்தமா பரிசீலனை பண்ணுவோன்றாங்க. அவருடைய பேச்சு அப்படின்றது ரொம்ப நியாயமானது. இன்னைக்கு ஜெயக்குமார் அவர்களுடைய ஒரு டிவி நேர்காணல்ல ஆடியோ காலில் பேசுறாரு. பேசும்பொழுது இங்க விசிகா கொடியேற்றுவதற்கு கடுமையான நெருக்கடிகளை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. அது இந்த பக்கம் அப்படியே பாத்தீங்கன்னா மதுரையில நேற்றிரவு திருமாவளவன் அவர்கள் விசிகா கட்சியை தொடங்கிய முதல் தடவை ஏற்றிய அந்த கொடி கம்பத்தை வந்து இன்னைக்கு அகற்றியிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுல விசிகாவினர் போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. இப்ப இது எல்லாம் அவங்க சொல்றது போல திமுக மிகப்பெரிய அளவுல விசிகாவுடைய வளர்ச்சிக்கு தடையா இருக்கு அப்படின்ட்டு தானே பார்க்க முடியுது.
அவர் சொல்றாரு இவர் சொல்றாருன்னு வந்து sangathamizhan கேட்கக்கூடாது. ஏன்டா கேளுங்க, நீ என்ன சொல்றேன்னு கேளுங்க. கட்சியோட இளைஞரணி செயலர் கடுமையான கண்டனத்தை நான் தமிழக அரசாங்கத்திற்கு நான் பதிவு செய்கிறேன். எங்கள் தலைவர் 1990களில் ஏற்றப்பட்ட கொடி இன்று நமது இயக்க கொடி, நாளை நமது நாட்டின் தேசிய கொடின்னு பிரகடனப்படுத்தி உருவாக்கப்பட்ட அந்த கொடியை இன்னைக்கு வந்து போலீஸ்காரன் போய் அங்க கலெக்டர், ஒரு லேடி கலெக்டர் போய் அந்த கொடியை வந்து புடுங்கி வைக்கிறாங்கன்னா எவ்வளவு தைரியம் அவங்களுக்கு.
ஏன் தொடர்ந்து ஏன் விசிகா மட்டும் நெருக்கடி
163 கொடிகளை இதுவரைக்கும் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கள் கொடிகளை அவர்கள் ஏற்ற விடாமல் தடுத்திருக்கிறார்கள். ஒரு கோடி இல்ல, 2 கோடி இல்ல, 163.
163 கோடி திமுக ஆட்சியில?
திமுக அரசாங்கம், தளபதி ஸ்டாலின் தலைமையில் இயங்குகிற அரசாங்கம், நாங்கள் ஓட்டு போட்டு ஜெயித்த அரசாங்கம், இந்த கட்சியை ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு இப்படி செய்யுது. என்ன சொல்றீங்க?
இல்ல, ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரியான நெருக்கடிகள்ல சந்திக்கும் போது உங்களுக்கு பெரிய அளவு நெருக்கடி கொடுக்குறாங்கன்றீங்க. அரசு, தமிழ்நாடு அரசு விசிகாவுடைய வளர்ச்சியை தடுக்குதுன்னு சொல்றீங்க. இதெல்லாம் சொல்லி இன்னும் கூட்டணியில தானே தொடர்ந்துட்டு இருக்கீங்க. இன்னும் சுமூகமான உறவோட தான் இருக்கிறோம், கூட்டணியில இன்னும் தொடர்றோம்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு.
அறிவு அவங்களுக்கு வேணும். ஏன்ட்ட வந்து கேட்டீங்கன்னா, ஏன்ட்ட வந்து கேட்கறீங்களேங்க? இதை தடுக்கிற ஆளுகளை வந்து போய் நீ கேள்வி கேட்கணும். ஏங்க, ஒரு கட்சி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஏழைகளுக்காக, மக்களுக்கு, பெண்களுக்காக ஒரு பாடுபடுகின்ற கட்சி, ஒரு நேர்மையான கட்சி. இன்னைக்கு நீங்க போய் சேர்ல உட்கார்ந்துருக்கீங்கன்னா, இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிறீங்கன்னா, இன்னைக்கு விடுதலை சிறுத்தையுடைய உழைப்பு இருக்குது, அதை மறுக்க முடியுமா? உங்க ஐபேக்க சொல்லுச்சுல, வெற்றி பெற்ற காரணம் வந்து விடுதலை சிறுத்தைன்னு சொல்லுச்சுல, எங்கெல்லாம் விடுதலை சிறுத்தை அடர்த்தியா இருக்கு அங்கே வெற்றி பெற்றுக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எங்க கொடியை வந்து நீங்க வந்து புடுங்கி எறிகிறீங்கன்னா, அது புதுசா வைக்கலைங்க, ஏற்கனவே உருவாக்கப்பட்ட கொடிங்க. அது 20 அடி உயரத்தில் இருக்குங்க. இப்ப வந்து அது 60 அடியா மாத்திரங்க, 62 அடியா மாத்திரங்க. எங்க தலைவர் இப்ப மதுரை நம்ம பேசி கொண்ட தருணத்தில் மதுரை இருக்கிறாருங்க.
ஆமா.
இப்ப நான் கூட மதுரை இருக்க வேண்டிய ஆளு, ஒரு போக முடியாத ஒரு சூழ்நிலைனால நான் இப்ப ஒரு விஷயமா நான் இங்க இருக்கிறேன். நான் எல்லாம் பார்த்து தான் இருக்கிறேன். அந்த கொடியை வந்து இன்னைக்கு போய் அவர் ஏத்த வேண்டிய கொடி, நைட்டோ நைட்டை போய் அந்த கொடியை போய் தூக்கி இருக்கிறாங்க. போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, திருப்பி வச்சிருவோம் அதே இடத்துல. நாங்க விட மாட்டோம், பின்வாங்க மாட்டோம், விழ விழ எழுவோம், வீழ்ந்து விட மாட்டோம், விடுதலை பாதையை விட்டு விலகிவிட மாட்டோம். எச்சரிக்கிறேன். சும்மா போற போக்குல நாங்க நம்ம வந்து இது நினைச்சு தெரியாதீங்க. நாங்க வந்து உண்மையிலே வந்து விளையாட்டு சொல்லுங்க, நினைச்சோம்னா டாஸ்மார்க் ஒண்ணுமே இயங்காதுங்க, ஒரு கடை இயங்காது. என் கட்சியில பல பேருக்கு 2016ல இருந்து அரசாங்கத்திற்கு எச்சரிக்கிறோம்.
இப்ப அரசுக்கு விடக்கூடிய அது அரசு
மது விற்பீங்களாக்கு வித்துக்கிட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போமாக்கு.
இல்ல தொடர்ந்து தலித் மக்கள் வந்து அதிகமா பாதிக்க
அரசாங்கம் வந்து ஓப்பனா சொல்லி கொடியை ஏத்து கேட்கிறேன், வேங்க வயல பிடிக்கிறதுக்கு துப்பு இல்லை, ஆம்ஸ்டாங்க கொலை பண்ணி விட்டாங்க, அவரை காப்பாத்துறதுக்கும் துப்பு இல்லை. அதே நேரத்தில் இங்க வந்து மேல்பாதியில வந்து ஒரு தலித்து பையன் வந்து கோயிலுக்குள்ள போறேன், கோயிலில் கூட்டி போறதுக்கு உங்களுக்கு திராணி இல்லை, அந்த கோயிலை இழுத்து மூடுறீங்க, விடுதலை சிறுத்தை கொடியை போற மட்டும் போய் அங்க போய் நொட்டுறீங்க, நாங்க பார்த்துக்கிட்டு இங்க இருக்கிறோம். எவ்வளவு ஜனநாயகவாதியை பொறுத்து பாருங்க, ஜனநாயகவாதி எவ்வளவு அமைதியா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோமே, அதை சொல்லுங்க.
இல்ல அதைத்தான் கேட்க வந்தேன். தலித் மக்களுக்கு எதிராக கடுமையான முறையில இங்க பல்வேறு சம்பவங்கள் நடந்தாலும் கூட அரசு உரிய நடவடிக்கை எடுக்கலன்ற விமர்சனம் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கீங்க. நீங்களும் இப்போ பட்டியலிட்டீங்க. இன்னும் பல சம்பவங்கள், நாங்குநேரியில ஒரு மாணவர் வெட்டப்பட்ட சம்பவம், இது மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் அதிகமா நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இன்னும் திமுக அரசு அதுல உங்களுடைய கோரிக்கையை செவி மடுக்கல அப்படின்னு எடுத்துக்கலாமா? இப்ப
தளபதி ஸ்டாலின் செவி எடுக்கிறாருங்க, அவரை பத்தி பிரச்சனை இல்லைங்க, நல்ல மனுஷருங்க, அவர் உண்மையே நல்ல ஒரு முதல்வருங்க. அவர் கீழே இருக்கிற அந்த அவங்க ஒழுங்கா இல்லைங்க.
ஆனா அவருக்குடைய கட்டுப்பாடுல இருக்கக்கூடிய நேரடி கட்டுப்பாடுல இருக்கு காவல்துறை.
அதாங்க பூரா ஆர்எஸ்எஸ்கார உள்ள பூந்துட்டானா என்ன இலவோன்னு தெரியல. எங்க தலைவர் மேடைக்கு மேடை சொல்லுவாரு, அதாவது நிர்வாகத்தில் இருக்கிறேன் வேற, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறேன் வேற, இவங்க வருவாங்க போவாங்க. இந்த நிர்வாகத்தில் இருக்கிற பூரா ஆர்எஸ் பயிலா இருக்கிறேன் பாருங்களேன். குறிப்பா எங்க கொடிக்கு மட்டும் தான் பண்றாங்க. 163 கோடி எங்க திமுக காரன் கொடியாத்தலையா? நான் தெரியாம கேட்கிறேன். நேற்று வந்து அவர் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் சொல்றாரு, எல்லா இடத்துலையும் நம்ம கொடியை பறக்க விடுங்கன்றாரு. அவங்க கொடியை மட்டும் பாதுகாப்பாங்களாம், எங்க கொடி கூட்டம் இருப்போம், எங்க கொடியை மட்டும் இது பண்ணுவாங்களாம். இங்க போய் அப்புறம் கெட்ட வார்த்தை கிட்ட பேசி விட்டுருங்க, அப்புறம் நாளைக்கு சிக்கலாகி போயிருங்க. அவர் எங்க நடவடிக்கை எடுத்து எங்க தலைவர் வேற.
இல்ல இது நாகரிகமா இந்த விஷயத்த
அது என்ன அசிங்கமா இல்லையாங்க? கொடியை வந்து ஏற்ற விடாம செய்யறாங்கன்னா என்ன, எவ்வளவு நாங்க பொறுமையா இருக்கிறது?
இல்ல அது விதிகளை மீறி நீங்க பண்றப்போ கேட்கதான் அதிகாரிகள்.
இன்னைக்கே என்ன என்ன இருக்கிற கொடியை பூரா செக் பண்ணட்டுமா? இருக்கிற தமிழ்நாட்டில் பறக்கிற கொடியை பூரா செக் பண்ணட்டுமா?
இல்ல 20 அடியில இருந்து 62 அடி ஏத்துனா அவன் கேட்க தான் செய்வாங்க அதிகாரிகள். அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க.
அதுக்கு தான் சப்போர்ட் எல்லாம் கொடுத்துருக்கிறோம்ல, எல்லாமே சப்போர்ட்டிங் கொடுத்துரு. எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க தான் பொறுப்பு, எங்க கையெழுத்து போட்டுருக்காங்கல்ல, எது நடக்காதுங்க. ஏங்க இப்ப நாங்க வந்து நான் ஏத்திருக்கேங்க எங்க ஊர்ல எத்தனை கோடி, 3-4 கோடி ஏத்திருக்கு. ஏன்னா பிரச்சனை நடந்திருக்கு. நான் ஊர வெள்ளநாயம்பட்டில நாங்க ஏத்திருக்கோம், மதுரை மாவட்டம் மேலூர் வெள்ளநாயம்பட்டில ஏத்திருக்கிறோம். அதே நேரத்தில் வந்து சுக்காம்பட்டில ஏத்திருக்கிறோம். நாளை கருத்தம் புளியம்பட்டி ஏத்த போறோம். அப்படி பல இடங்கள்ல நாங்க வந்து கொட்டாம்பட்டில ஏத்த போறோம். எல்லாம் ரெடியா இருக்குது. அப்புறம் எங்க கொடியை பார்த்தா எங்களுக்கு தாங்க முடியலங்க. 62 அடியில ஏத்துறாங்கடா. இவன் எப்படி எவன் தெரியல, அவனை புரிஞ்சுக்கிட்டு எவனா அவன் தான்.
திமுக பயப்படுறாங்களா?
அதுக்கு திமுக நீங்களே இழுத்து விட்டு சண்டை உருவாக்குறீங்களா?
இல்ல அரசு அதிகாரிகள் தான் அந்த கொடியை வந்து அகற்றணும் இது பண்றாங்க.
அவனைத்தான் சொல்றேன், அரசு அதிகாரத்தை சொல்றேன்.
எந்த அரசியல் கட்சியோ உங்களுக்கு எதிராக இல்ல, உங்களுக்கு எதிராக நீங்க வைக்கக்கூடிய வாதமா பாமகவோ பாஜகவோ இல்ல.
இப்ப திமுக காரன் அவனை தடுக்கிறேன். திமுக காரனா வந்து எங்கள் கொடியை தடுக்கிறான். எங்கள் கொடியை தடுப்பது தாசில்தார், எங்கள் கொடியை தடுப்பது கலெக்டர், எங்கள் கொடியை தடுப்பது யாரு? அந்த போலீஸ் அதிகாரிகள். அந்த நாய்களைத்தான் சொல்றேன், எழுதி போடுங்க.
இவர்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசின் கீழே வரக்கூடிய அதிகாரிகள்.
இங்க நான் தான் சொல்றேங்க, நான் சொல்ற கேளுங்க. எங்க கொடியை எவன் தடுத்தானோ அவங்க பூரா பயலுக. இன்னும் சொல்றேன், அவங்க பூரா சாதி வெறியங்க. ஓப்பனா சொல்றேங்க.
இல்ல உங்க கொடியே
எங்க கொடி மட்டும் தெரியுது அவங்களுக்கு? நீ கண்ணுல வந்து வேற டிஎம்கே கொடி தெரியல, பிஜேபி கொடி தெரியல, வேற எந்த கொடியும் தெரியல, விடுதலை சிறுத்தை கொடி மட்டும் கரெக்டா தெரியுதாக்கு. ஏங்க எவ்வளவு பெரிய ஒரு இது உலகத்திலேயும் பார்த்தா ஊரை வச்சிருக்காங்க, சேரி வச்சிருக்காங்க, பிரிச்சு பிரிச்சு. இதே மாதிரி கொடியும் வைப்பாங்களா? இங்க பாரு, திருப்பி திருப்பி கேள்வி வேற கேள்வி போங்க. பெரிய இந்த ஜனநாயக நாட்டுல இது ரொம்ப தப்புங்க. நான் கடுமையான கண்டனத்தை உங்க தொலைக்காட்சி மூலமா நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இப்போ வந்து சமீபத்துல திருமாவளவன் அவர்கள் கொடுத்த பேட்டிக்கு பிறகு அதிகமாக பேசக்கூடிய வாதம் அப்படிங்கிறது அதிமுக பக்கம் வரக்கூடிய 2026 தேர்தலுக்கு VCK போக போகுது, அதற்கான எல்லா ஆயத்த பணிகளும் நடந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேல டெல்லியில எல்லாம் ரகசிய சந்திப்புகள்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வருது. அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சா?
இனிய நண்பர், எனது அன்பு நண்பர், நீங்க இப்போ நெறியாளர், நீண்டகால எனது தோழர். நாங்கள் வந்து பொறுமையாக பேசுகிறேன். நாங்கள் வந்து எந்த கூட்டணி போகணும்னு எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, இப்போ நம்ம அடுக்கின மத்தியில் 5-6 மேட்ரு, வேங்கைவயல் 1, மேல்பாதி 1, அங்கே வந்து ஒரு சின்ன பையன் சின்னத்துறையை வாயில் வெட்டினது 1, சேலத்தில் வந்து கோயிலுக்குள்ளே விட முடியாத 1, இன்னும் சொல்ல முடியாதது 1000த்துக்கு மேலே இருக்குது. இன்னமும் பக்கத்தில் நம்ம வேலூருக்கு பக்கத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு பழங்குடி பெண்மகள் ஊராட்சி மன்றம் ஜெயிச்சுட்டு கூட சேரில் உட்கார முடியல. அவ்வளவு கொடியேற்ற முடியல, தலித்து கொடிகளை ஏற்ற விடலை, தேசிய கொடியை.
கொடியேற்ற விடல, தேசிய கொடியேற்ற முடியல.
இவ்வளவு பிரச்சனை இருக்குது. அதை விட முக்கியம், இந்த மக்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கொடியை ஏற்ற விடாமல் செய்கிறாங்க. இப்போ இவ்வளவு கொடுமைகள் நடக்குது பார்த்தீங்களா? இதை நாங்கள் கேட்கக்கூடாதாங்க? வாயை திறந்து கேட்கக்கூடாதா? அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்கள்லாம் பாவம் விதவை ஆகிடுறாங்க. கள்ளச்சாராயத்தை வந்து புருஷன் மாதிரி அம்பாட்டு தண்ணியை போட்டு வந்து நைட்டில் அடிக்கிறாங்க. 4-5 பொம்பளையில வந்து கொலை கூட பண்ணியிருக்காங்க. இது கொலை வெறியர்கள், சாதி வெறியர்கள், இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த மதுதான் காரணம். இதை தடுக்கணும்னு நாங்கள் கேட்டோம்னா உடனே நாங்கள் கூட்டணி விட்டு போயிடுவோம்னு கூட்டணி விட்டு கழட்டி விடுறதுக்கு அப்படி கேள்வி கேட்குறீங்களா?
இல்ல, இத்தனை காலமா இருந்த இந்த டிமாண்ட் அப்படிங்கிறது இது யூஸ்வலா பல கட்சிகள் எடுத்த முயற்சி தான். அதுக்கான போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. திடீர்னு கூட்டணி கட்சியில இருந்துகிட்டே நீ பண்ணும்பொழுது அந்த கேள்விகள் வரதானே செய்யும்.
எங்க நீங்கள் என்னங்க மாற்றி மாற்றி கேள்வி கேட்டு எனக்கு திருப்பி டென்ஷன் ஆகி நான் பொறுமையாக பதில் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
இல்ல, அதைத்தான் நானும் கேட்கிறேன் திரும்ப. இப்ப கூட்டணி கட்சிகள்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்றப்போ நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை இல்ல நீங்க ஒரு கூட்டணி அரசுக்கு கீழே நீங்க ஒரு கூட்டணி கட்சியில இருக்கிறீங்க அப்படின்றப்போ இந்த அரசுக்கு எதிராக நீங்க இதை வந்து எழுப்புறீங்க அப்படின்றது தானே பார்வை வைக்கப்படும்.
எங்களை பண்றாங்க நாங்கள் இது மாதிரி, நாங்கள் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? நாங்கள் எழுப்புவோம்ங்க.
ஏன்னா
எங்கள் மக்களுக்கு வலி, எங்கள் மக்களுக்கு பிரச்சனை. அங்கே சாகுற பூரா வன்னியர் தோழர்கள் சாகுற கள்ளச்சாராயம் குடிச்சு தலித்துகள் சாகுறாங்க. அப்போ நாங்கள் கேட்போம், என் கொடியை வந்து ஏற்ற விடாமல் தடுக்கிறாங்கன்னா கேட்போம். மக்கள் வந்து சாராயம் குடிக்காம மக்கள் வந்து ஒரு பூர்ணமான ஒரு மதுவிலக்கு உருவாக்கணும்னு நாங்கள் கேட்போம். இது வந்து நாங்கள் வந்து சும்மா இவங்களுக்கு தேர்தல் கூட்டணிக்காக நாங்கள் கேட்கல. நாங்கள் கேட்பது முழுக்க முழுக்க பகவான் புத்தர், அதே நேரத்தில் நம்ம காந்தி ஐயா. அதனால தான் அக்டோபர் 2க்கு நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் மகாத்மா காந்தி. இப்படி பல தத்துவ ஞானிகளுடைய கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி தான் கேட்போம், கேட்டுக்கிட்டே இருப்போம், கடைசி வரைக்கும் போராடுவோம். நிச்சயமாக நாங்கள் மதியம் ஒழிப்போம். இன்னும் சொல்ல சேலஞ்சு பண்றேங்க, தளபதி ஸ்டாலின் அதிபர்கள் அறிவிப்பாருங்க, பொறுத்து இருந்து பாருங்க.
மதுவிலக்கு அமல்படுத்தணும்னா
மது விலக்கு அறிவிச்சே ஆகணும். பாருங்களேன், நீங்க தான் பார்க்க தானே போறீங்க.
இல்ல 2016 மாதிரியான ஒரு ஃபெயிலியரை சந்திச்சிருவோம்னு சொல்லி அவரு நினைக்க மாட்டாரா?
எப்படி அப்ப இருக்கிற பூரா குடிகாரனா இருக்கிறான்னு நினைக்கிறீங்க?
2016ல இது இந்த மதுவிலக்கு
ஓட்டு போடுறவன் பூரா குடிகாரன் தான் ஓட்டு போறான்னு நீங்க சொல்ல வர்றீங்களா? அப்படிலாம் இல்லை பிரதர்.
இல்ல, அப்படி அப்ப அந்த அர்த்தத்துல நம்ம கோட் பண்ணி கொண்டு போக முடியாது. இருந்தாலும் மதுவிலக்குக்கான சாத்தியக்கூறுகளை நம்ம முன் வரையறை செய்யாம எப்படி நீ எடுத்த உடனே மதுவிலக்கு அமல்படுத்த முடியும்?
மது விலக்கை வந்து அமுல்படுத்தாத வரைக்கும் இந்த நாடு விளங்காது. நல்லா கேட்டுங்க. இப்படி நான் சொல்ற மாதிரி பண்ணி என்ன
இல்ல எப்படி அமல்படுத்தணும் அந்த வரையறை வச்சிருக்கீங்களா? எப்படி அமல்படுத்தணும் அதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன நீங்க வச்சிருக்கீங்க?
இப்ப 45,000 கோடிக்கு வித்துக்கிட்டு இருக்கீங்களே, அப்படி 20,000 கோடிக்கு வீங்க, அப்படியே 10,000 கோடிக்கு வீங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்க பூரா வந்து மதுவில் வந்து அடிமானவங்களை திருத்துறதுக்காக அங்கங்கே வந்து முக்கியமான ஒரு அறம் சார்ந்த வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் மருத்துவமனைகளையும் திறந்து வைக்க வேண்டும்.
ரிஹாபிலிட்டேஷனுக்கான சரியான ஒரு இதே இல்லையே. அதுக்கான ஒரு மதுக்கு அடிமையான
எதுவுமே இல்லைங்க, எதுவுமே இல்லாம எதுவுமே இல்லைங்க, எதுவும் நடக்கலைங்க. இவங்களுக்கு ஒரே வந்து பார்வை எங்க கொடி மட்டும்தாங்க. நான் நேரடியாக நான் குற்றம் சுமத்துறேன். நாட்டை திருத்தணும், நாட்டை சரி பண்ணணும், மக்களை சரி பண்ணுற எண்ணம்லாம் இல்லை. விடுதலை சிறுத்தை கொடி எங்கெங்கெல்லாம் இருக்கு தெரு கண்டுபிடிக்கணும். இந்த கலெக்டர் இவங்களுக்கு பூரா வேற வேலையில் ஒரு அதுதான் தைரியமாக சொன்னேன். எங்க முடிஞ்ச என் மேலே கேஸ் போட சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்க தொலைக்காட்சி சொல்லியிருக்கிறேன். எங்க கொடியெல்லாம் எவன் இறக்குறான போலீஸ் அதிகாரிகள், தாசில்தார் விடுதலை சிறுத்தையுடைய இளைஞர் அணி பிரகடனப்படுத்துது. அதில் ஒன்றும் பயங்கரமாக சொல்றேன், நேரான சொல்றோம்ல.
இந்த அளவுக்கு பகிரங்கமாவே சொல்றீங்க.
அப்புறம் என்ன, வேற வேலை இல்லை. நாட்டில் 1000 பிரச்சனை நடக்குது. கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, அங்கங்கே வந்து தாலி அத்துட்டு போறாங்க, செயின் அத்துட்டு போறேன், அவனை பிடிக்கிறதுக்கு துப்பு இல்லை. கொலகாரன் பூரா வெளியில நல்லா தைரியமா சுத்திக்கிட்டு தெரியும், அவனை கண்டுபிடிக்க துப்பு இல்லை. அதை விட்டுவிட்டு இவங்க வந்து எங்கடா விடுதலை சிறுத்தை கொடி இருக்குது, எங்கடா இருக்குன்னு இதே பொழப்பா திருறாங்க. இவங்களுக்கு என்ன சொல்ல சொல்றீங்க? எங்கெங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இவங்களுக்கு வேற வேற பொழப்பே இல்லை நினைக்கிறேன். இவங்கெல்லாம் யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்கன்னு தெரியல, யாருன்னு தெரியலங்க. இதை கேட்டோம்னா உடனே கூட்டணி விட்டு போறீங்கன்னு கேட்டீங்கன்னா இது என்னங்க கேள்வி?
இல்ல இப்ப தேர்தலும் அடுத்த ஒரு வருஷத்துல வரப்போகுது அப்படிங்கிறப்போ இந்த கேள்வி இயல்பா வரதான் செய்யும்.
தேர்தல் வரும் போகும், தேர்தல் வரும் போகும், எங்கள் போராட்டங்கள் என்ன என்று தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
இல்ல இப்ப இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம், இந்த விவகாரத்தோட இந்த மாநாடு, இந்த விஷயங்கள்லாம் நடந்ததை ஒட்டி இன்னைக்கு வந்து ட்விட்டர்ல ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, எளியவனுக்கும் ஜனநாயகம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளியவனுக்கும் அதிகாரம் அப்படின்ற இதை கோட்ஸை இப்ப எடுத்து போட இல்ல இப்ப
ஆமா ஆமா, ஏன் கொடுக்க வேணாம்? கொடுத்தா வாங்க மாட்டீங்களா? ஓட்டு போட்டுட்டு எத்தனை வருஷம் தான் நாங்கள் இருக்கிறது? ஏன் நாங்கள் முதல்வர் ஆக வேணாமா? எங்கள் தலைவர் வந்து சும்மா உங்களுக்கு வந்து ஜெயிக்க வச்சுட்டே பார்த்துட்டே இருப்போமா? அதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு நடக்கும். இளைஞர் எழுச்சி பாசிட்டு உங்க இதுலேயே பேசியிருக்கிறேன். கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு போகலாம், இன்னைக்கு நாங்கள் அமைதியா இருக்கலாம். ஆனா நிச்சயமாக ஒரு நாள் கோட்டை எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் ஏற்றுவார்.
இல்ல அப்ப திருமாவளவன் அவர்கள் போட்ட ட்வீட் அப்படிங்கிறது திமுகவுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு டிமாண்டை தான் அப்படின்னு நினைக்கிறீங்க.
அது மொத்த மக்களுக்கே போட்ட டியூட்டு. திமுக போறவங்களுக்கு வேற வேலை இல்லை பாருங்க.
இல்ல இப்ப கூட்டணியில அங்க அவங்க கூட தானே கூட்டணியில இருக்கீங்க.
நாங்க போட்ட இந்த தத்துவம் வந்து ஒரு ஜெனரலான கோட்பாடு, ஒரு கொள்கை. அந்த கொள்கையை வந்து நாங்கள் பிரகடனப்படுத்துறோம். சும்மா வந்து இப்ப பாருங்க, நீங்க அமைப்பத்தில் மொத்தம் நீங்களும் படிச்சிருப்பீங்க, அதிலே தெளிவாக சொல்லுவார், விளிம்பு நிலை மக்களை விழிப்புறச் செய்வோம், ஆதிக்க வரம்புகளை நொறுக்கி அதிகார வெல்வோம் சொல்லி முடிச்சுட்டு, இந்த ஜனநாயகம் என்பது என்ன இருக்கு பார்த்தீங்களா, அது பூரா என்னன்னா நம்ம நுகர்வு பொருள். அந்த ஜனநாயகத்தை வென்றெடுக்கணும்னா நீங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு பண்ணணும்ன்றாரு. சும்மா இப்போ வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ டூ வீலர் தான் வந்திருப்பீங்க, சொந்த வண்டி தானே. இப்போ எங்கள்கிட்ட சில டூ வீலர் இருக்கு, இப்போ நம்மகிட்ட இடம் இருக்கு, இந்த மொபைல் இருக்குது, நம்ம பொருள் தானே. இதை போலவே எம்எல்ஏ பதவியும், இது போலதான் எம்பி பதவியும், இது மாதிரி தான் முதல்வர் பதவியும், இவங்களே இருப்பாங்க. நாங்கள் எப்பயும் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்த எண்ணம் வரணும். sangathamizhan வருதோ வரலையோ, கேள்வி கேட்கிற நீங்களும் வரணும், ஓட்டு போறவங்க வரணும். அப்ப ஏன் அவங்க வரக்கூடாது? ஏன் குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் முதல்வராக இருக்க வேண்டுமா? குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணுமா? அதுக்காக தான் இந்த போராட்டம், இந்த யுத்தம். அதுக்கு உடனே நீங்க வந்து அப்படியாக இப்படியாக பில்டப் பண்ணி விடாதீங்க.
நிச்சயமா பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய சேனலுக்கு நேர்காணல் தெரிவிக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.